குழந்தை திருமணம் குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் Geetha Jeevan பதிலளித்துள்ளார்.
டேட்டா இப்ப கைவசம் இல்ல. ஆனா புகார் வருவது எல்லாருக்குமே சமூக நலத்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. புகார் தருவருடைய அந்த விவரங்கள் வெளியிடப்படுவதில்லை. என்ன புகார்ன்றது நாங்க வெளியே சொல்ல முடியாது. பட் இந்த எண்ணிக்கையில வந்திருக்குன்னு சொல்றோம். 1098 பொறுத்த வரைக்கும் சில விவரங்கள் கேட்கலாம். நான் இந்த படிக்கணும்னு நினைக்கிறேன், எங்க படிக்கணுன்ற கேள்வி, அதற்கும் அவங்க வந்து பிள்ளைங்க போன் போடுறாங்க. ஏன் ஒரு ஏதாவது ஒரு சனிக்கிழமை ஸ்பெஷல் கிளாஸ் வச்சா கூட அதுக்கு போன் வந்துருதுங்க. ஸ்பெஷல் கிளாஸ் இந்த ஸ்கூல்ல வச்சிருக்கிறாங்க, நீங்க கல்வித்துறையில இருந்து நிறுத்துங்க கூட போன் பண்றாங்க. அதனால நிறைய விவரம் அறியக்கூடியதாகவும் தகவல் கோரக்கூடியதாகவும் இன்ஃபர்மேஷன் சொல்லக்கூடியதாக இருக்கு. அதுல ஒண்ணு வந்து இந்த குழந்தை திருமணம் பற்றிய தகவலுமே 1098ல நிறைய வந்து அந்த பிள்ளைகளை உடன் பயிலும் பிள்ளைங்க சொல்றாங்க. இல்லைன்னா ஏன் அந்த குடும்பத்தாரு, அந்த தாயே கூட அந்த நம்பருக்கு போன் பண்ணி சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி ஒரு குழந்தை திருமணம் இந்த குடும்பத்துல செய்ய போறாங்கன்னு. ஆகவே நமக்கு வந்து எல்லா திருமணமும் தடுக்க, மன்னிக்கவும், திருமணத்திற்கு முன்பு வந்த அத்துணை திருமணங்களும் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. ஒருவேளை திருமணம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், திருமணம் ஆகி சில இடத்துல ஒரு மாசத்துக்கு அப்புறம் சொல்லுவாங்க, 15 நாளுக்கு அப்புறம் சொல்றாங்க. அதுக்கெல்லாம் அவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சு உரிய நடவடிக்கை எடுத்து
டேட்டாவை பொறுத்த வரைக்கும் புகார்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்கா இல்ல?
கேளுங்க, ஏதாவது டேட்டா இருக்கா டைரக்டர்ட்ட கேளுங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.